ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா புது இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்கே நிறைய மீன் மாட்டோம். ஆனால் இந்த மாதிரி கை சைஸுக்கு இவ்வளோ தூங்க மாட்டோம். திடீர்னு எப்போ மாதிரி நல்லா பெருசாக மாட்டோம். பாருங்க இப்போ எப்படி மீன் மாட்டுன்னு பாருங்க. எவ்வளோ பெரிய மீன் மாட்டுன்னு நீங்களே பாருங்க. மீன் கடிக்குது பாருங்க. மிஸ் ஆயிட்டு என்ன எப்படி வச்சிருக்கீங்க? மீன் கடிக்குதுன்னு பார்ப்போம். கடிக்குன்னு நினைக்கிறேன். இல்லை, கடிக்கலை. கடிக்குது கடிக்குது கடி கடி கடிக்கு. அண்ணா மிஸ் ஆயிட்டு. மீன் கடிக்குது. அண்ணா மாட்டிக்கிட்டு மாட்டிக்கிட்டே பெருசுன்னு பெருசுன்னு இது கச்சவலைகள் இருக்கு. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மீடியமான சைஸ் மீன். கச்சவலைகள் எடுத்து போட்டுட்டா.
நிக்காது மன கிடக்காது. இது இதோட பெருசு போட்ட பிறகு நிக்கல.
பாருங்க, மூணு மீன் பிடிச்சிருக்கோம். க்ளவுஸ் இருக்கு. அடுத்து திரும்பியும் போட்டு ஏதாவது மீன் மாட்டுதுன்னு பார்ப்போம். மீன் மாட்டுதுன்னு பார்ப்போம். அங்கே பாருங்க, குளம் எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. சுற்றி அப்படி பிளேனாக இருக்குங்க. ஃபுல்லாக குளம் தான். போடுவோம், திரும்பியும் கடிக்குதுன்னு பார்ப்போம். இப்போ மாதிரி ஏதாவது பெருசு ஏதாவது மாட்டுதுன்னு பார்ப்போம். திடீர்னு பெருசு மாட்டோம்ல.
தெரியல.
நான் கடிக்கு கடிக்கு அண்ணா மிஸ் ஆயிடுச்சு.
மிதப்பு எப்படி இருக்குன்னு தெரியல. கேட்டு ம் ஏன் நாளாயிட்டு போட்டு பார்ப்போம்.
இது என்னது? என்ன பண்ணி வச்சிருக்க? ம்.
மிதப்பா இல்லை இல்லை முங்குவா.
ஏய், வாங்க.
மீன் என்ன பெருசா
நம்மள ஆ
போடுவோம் திரும்பியும். ஏதாவது பெரிய மீன் மாட்டுதான் பார்ப்போம்.
நீங்க இந்த சைடு வாங்க, இந்த சைடு
ஏதாவது பெரிய மீன் மாட்டுதான்.
ராடை லூஸாக இந்த லூஸ் விடு.
டிராகன் சாப்பிடுங்க.
ஆமாம், லூஸாக விடு.
அப்புறம் நல்லா பெருசாக இருக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மீடியமான சைஸ் மீன், நல்லா மீடியமான சைஸ். கைக்குள்ள எடுத்து போட்டுக்கலாம். இங்கே பாருங்க, நல்லா பெரிய மீடியம் சைஸ் தான். இங்கே பாருங்க, ஏற்கனவே நாலு ஒன்று ஒன்று பிடிச்சி விட்டுருக்கோம். இதையும் வச்சுக்கலாம். இங்கே நிறைய மீன் பிடிக்க வரோம். எக்கச்சக்கமான மீன்.
இது இன்ட்ரெஸ்டாக தான் இருக்குது, அப்படிதானே?
ஆமாம்,
சரி, இன்ட்ரெஸ்டாக தான் இருக்கு.
ம் ரொம்ப நாள் ஆச்சுல. அதனால ஒரு வாரம் ரெண்டு வாரம் போயிட்டுனா தெரியாது. அது இனி ஒரு வாரம் வந்துட்டாங்களா ஆற்றுக்கு போகிறோம், ஆற்றுக்கு போகிறோம்.
ஆத்துக்கு இவன் ஆத்துக்கு போறியா?
ஆமாம், மேலே லைன் கிடக்கு பார்த்து கவனமாக
ஆமாம், அதான் பா அன்னைக்கே பார்த்தேன்.
ஆற்று இல்லை
அடிக்கல, அடிக்கல.
மீன் கடிக்கவே மாட்டேங்குது, மாட்டே மாட்டேங்குது.
நீ அங்கே போ, நீ அந்த சைடு போ, அந்த சைடு மீன் மாட்டின முடியாது. இது எங்க ஆத்திர படைக்க இதாக்கி வச்சாங்கல்ல?
ம்
அங்கே தூக்கி எறிஞ்சாச்சு. அடிக்கி பண்ண மாட்டேங்குது.
நூறு தான் ஓண்டி இடம் தான் இருக்கு பார்த்து.
ஆமாம், அந்த கட்டைக்கு அந்த நூலை டைட்டு கொடுக்கலன்னு வச்சுக்க அடி விழாது.
ம் ஆ
மீன் நூடுல்ஸ் மாதிரி உறிஞ்சு எடுக்குது.
புழு கொண்டு வந்தியா, எடுத்துட்டு வந்தியா?
கொஞ்சம் எடுத்துருவோம்.
சரி
எங்கே போகிற? ஓட்டெலாம் கொண்டுட்டு போகிற? ஆ அதான் என்ன வாங்க போகிறேன்?
ரைட்.
இந்த கவர்லாம் கிட்ட போயிருக்கா பண்ணதுன்னே
எடுக்குதா?
என்ன?
என்ன குறைஞ்சி எடுக்குது? கேட்டேன். உறிஞ்சு எடுக்கு.
புழு எல்லாத்தையும் உறிஞ்சி நூடுல்ஸ் மாதிரி உறிஞ்சி எடுக்குது.
நூடுல்ஸ் நினைக்கிறேன்.
அடிங்க.
மடியா சின்ன எதுவும் ஒன்றும் இல்லை, நேரமாகி போயிட்டு இருக்கோம்ல.
ரெண்டுமே மாட்டேங்குது.
ரெண்டு ஒரு ஒரு மாதிரி எல்லாம் எல்லாம் வீடு.
இல்லை
ரெண்டு மீன்.
சொல்லு,
ஒரே நேரத்துலயே ரெண்டு மீன் பாருங்க. இங்க பாருங்க,
எத்தனை நிமிஷம்?
இது மட்டும் பைக்கில் எடுத்துட்டு எவ்வளோ குட்டியா இருக்கு.
சின்ன இதை அது இது இதை ரிலீஸ் பண்ணி
இதை நம்ம ரிலீஸ் பண்ணிடலாம். ரிலீஸ் தான் பண்ணலாம். நம்ம விட்டுறலாம். ரெண்டு
ரெண்டு மாட்டினது வீடியோ.
யாரும் அடிக்கவே இல்லை. நம்ம பேரும்
சுத்துன
அடிக்கவே இல்லை. முன்னாலே இருக்கு.
ஆ
இது இருக்கவே இல்லையா? ஆமாம், நான் இழுக்கவே இல்லை.
திரும்பி ரெண்டா இல்லை ஒன்றா? இது ஒன்று தான். ரெண்டுமே அதுக்கு மேலே கொடுத்துருந்துரு. இது நல்லா மீடியம் சைஸ் தான். நல்லா மீடியம் சைஸ். பொடி உட்காரு பாருங்க, நல்லா மீடியம் சைஸ் தான். இதே நம்ம எடுத்து பைக்கில் போட்டுருக்கோம். நம்ம இன்னைக்கு ஒரு ஏழு மீன் மட்டும் பிடிச்சி போட்டிருக்கோம்.
இது பெருசாக இருந்தாலும் நல்லா இருக்கும்.
நல்லா மாட்டிக்கிட்டு இது ரொம்ப சின்னது.
பொடிசு
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப சின்னது.
இதான்
விட்டுட்டாப்பா இந்த சின்னது
ம்
இதுதான் உயிரோட கொண்டு போய் கடலில் பண்ண வீட்டில் விற்கிற
சங்கு
நானும் அப்படிதான் ஐடியா போட்டேன்.
போகிறதும்
செத்துறோம் செத்துறோம்.
ஆ வேண்டாம் வேண்டாம்ல.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்,
வேண்டாம்.
ரொம்ப பொடிசு வேண்டாம்.
நான் ஒரு போட்டேன்னா புள்ளிக்கூடம் கிடக்கு இந்த கடலில்.
ஏறு
எனக்கு சோப்பி கொண்டு போனேன். இந்த மாதிரி சின்னது வரும்ல, தனியாக டப்பாவில் போட்டு எடுத்துட்டு போனேன்.
ஆ டேய் அப்படி அப்படின்னா சொல்லு, நம்ம லோடு கணக்கில் கொண்டு போய் போட்டு அடிச்சிருவோம்.
அது எல்லா நாளும் தேவையில்லை, நம்ம வேணா போய் ட்ரை பண்ணலாம்.
இல்லை ஸ்லோபி கிடைக்குமா?
புள்ளிக்கணா பிடிச்சேன்னு சொல்லுங்கள, கடிக்குமானு கேட்க.
அப்படியா?
எனக்கு திரும்ப மாட்டிக்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ்.
ரெண்டு
ரெண்டு என்ன நடந்து ரெண்டு அது ரெண்டுத்துலேயும் மாட்டிருக்கும்.
இரண்டு
இல்லை ஒன்றுலேயும் மாட்டிருக்கும்.
ஒன்று போயிட்டு.
ஒன்று போயிட்டு ரெண்டெண்ணம் ரெண்டத்துல மாட்டிருந்து ஒன்று போயிட்டு.
மீடியம் சைஸ் தான் எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மீடியம் சைஸ் தான். நல்லா மீடியம் சைஸ் தான் பாருங்க. பைக்கில் போட்டு வச்சுக்கோங்க. மீன் சேர்த்து ஒரு பத்து மீன் கிட்ட பிடிச்சிருக்கும்.
பரவாயில்லையா மக்களே?
ம்
நம்மளும் ரெண்டு போட்டு பார்ப்போமா? அது ஒன்று யார் இறங்கியிருக்காங்க அப்படி தானே?
ஆமாம்,
ஆமாம் அப்படியே மக்களே அந்த இது எடு.
ஆமா இருக்குப்பா, இருக்குப்பா.
ஆமாம் இருக்குல்ல, அதை எடு. நம்ம
மீன் மாட்ட ஆரம்பிச்ச கூட இன்னும் புழுவனா என்ன மாற்றலை கேட்டே.
அடா
ஆமாம்,
இவ்வளோ அப்படியே ரவி சின்ன ஊக்கு ஊக்கு போட்டிருக்காங்க.
ம்
எங்க
ஊக்கு சின்ன ஊக்கு.
சின்ன ஊக்கு திடீர்னு
அதுவா நம்ம பார்ப்போம்.
சேர் எடுத்துட்டு வரணும்.
சேர் எடுத்துட்டு வரணும்னு வச்சா
இதில் உட்காரு.
ம்
நான் கடிச்சிட்டு
மிஸ் ஆகிட்டோம்.
மிஸ்ஸிங்.
நல்லா இருக்கு.
வரா. நமக்கு ரீல் மட்டும் இப்போ எவ்வளோ பெருசாக இருக்குது அந்த ரீலு.
என்ன இந்த ரீல் அப்படியே பெருசாக இருக்கு?
என்ன பாருங்க, என்ன பெருசாக இருக்குது.
வெயிட்டாக இருக்கும் போல்.
ஆமாம், ரொம்ப ரீல் ரொம்ப பெருசாக இருக்கு.
சரியா மாடல் அப்படி மாடலாக இருக்கும்
என்னது
ரீலு.
இது? அன்னைக்கு வாங்கினது.
ம்
அவனும் மிஸ் இதுக்கு ராடு செட் ஆகலன்ட்டு ஏன்ட்டு வந்துட்டான்.
மாறி மாறி
இப்படி ரெண்டெண்ணம் போட்டால் மிஸ் ஆகாது தெரியுமாப்பா?
இந்த தூண்டி என்ன ரேட்னா இருக்குது?
இது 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 ஐயாயிரத்தி எண்ணூறுரூவா.
இந்த தூண்டி ஐயாயிரத்தி ஐநூறுரூவா. அவ்வளோ ரேட் இருக்கா?
எக்கலையும் இருக்கு இது.
மாட்டிட்டா மிஸ்ஸா? டபுள் ஊக்கு ஒர்க்கு, டபுள் ஊக்கு ஒர்க்கு
தள்ளு.
ஒர்க்காகவும் நினைக்கும்.
கடிச்சோ? ஒன்றுல தான் கடிச்சிருக்கு. நிறைய இருக்கு. ஆனால் புழு இதுக்கு நிறைய வேஸ்ட் ஆகும் போல. அதான் கிடைக்கும் ரெண்டு.
ஏறு புழு சவுட்டி நசா நாசாக்கியிருக்கான் பாரு. நீ
ஆ கடிக்கு.
ஆ சுகாசு முத இந்த தூண்டியான புதுசுல ரெண்டு ரெண்டாக தான் போட்டு பிடிச்சிட்டு இருந்தான். ஆனால் பொடி மீன் பெரிய மீன்லாம் பிடிச்சிட்டு பிடிச்சிட்டுல பொடி மீன் பிடிப்பான்.
அண்ணா கடி.
ரெண்டையா கலத்தியா?
சரி.
கடையில போட்டு
லட்சுமணன் வந்தாலே தவிடு தான் வரும்.
லட்சுமணன் வந்து அந்த காலை ஒன்று போட்டுரும்.
போகணுமா?
ஏன்னா எங்க போற ஐயப்பனே?
விட்டுலாம்.
வாடகை போட்டுரும். நீ இப்போ லைவ்ல நடக்கு அஞ்சு நிமிஷம் ஏமாத்தி நடக்காத.
இந்த கலக்கிடுவோமா?
ஏன்
ரெண்டு இவ்வளோ வேஸ்டாக தானே ப்ரோ.
அப்போ எடுத்து கலத்திடுவோம்.
போன் அடிக்கணும் சாப்பிடுவா. போன் அடிக்க விடுவா. ஏன்னா நின்றுட்டு எனக்கு
ஆ கருப்பு அப்படியே வா,
கருப்பு நீ அப்படியே வாண்ணா, அப்படியே வா.
அப்படியே வா. எங்கள் வீடியோ எடுத்து போனால் உள்ளே போடும்.